PRATHANAM TIPS.
Friends, welcome to Prathanam tips. இப்போ நம்ம சித்திரகூடத்தில் இருக்கிற குப்த கோதாவரியை பார்க்க வந்திருக்கிறோம். குப்த கோதாவரினா என்னன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது ராமரும் சீதையும் தங்கி இருந்த ஒரு குகை அது. இந்த குகையில் இருக்கும்போது சீதைக்கு தண்ணி தாகம் எடுத்துதான். அப்போ ராமர் வந்து தன்னோட கால் பெருவிரலால் பூமியில் ஒரு அழுத்தம் கொடுத்தாராம். அப்படி அழுத்தும் போது அந்த இடத்துலேருந்து ஒரு தண்ணி ஊற்று வந்துதான். அதுதான் குப்த கோதாவரின்னு. இப்போ அந்த குகையை போய் பார்க்க போகிறோம். அது வந்து நல்ல ஹைட்டில் இருக்குது. அதனால் படியில் ஏறி போகிறோம் பாருங்கள். நல்லா ஸ்டீப்பாக இருக்குது. அதில் ஏறி மேலே அந்த குகைக்கு போகிறோம். நிறைய கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. போகிறோம் பாருங்கள். போனால் அந்த குகையை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அதிசயப்படுற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது அந்த குகை. ஆச்சரியமான ஒரு இது பாருங்கள். இதுதான் அந்த குகை. குகைக்கு வந்துட்டோம் பாருங்கள். இந்த குகைன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. இதுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன சாமிகள்லாம் இருக்குது. நிறைய சாமிகள்லாம் பார்த்துட்டு ஒரு ஓரத்தில் இறங்கி ஏறி இறங்கி ஏறியெல்லாம் போய் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல தான் அந்த குப்த கோதாவரி அந்த தண்ணி இருக்குது. அதாவது இதை பாருங்கள், எப்படி ஏறி போகிறோம் பாருங்கள். இந்த ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. இதுலெல்லாம் ஏறி இறங்கி போய் குழந்தையெல்லாம் கொண்டு வராங்க பாருங்கள். எல்லாத்தையும் போய் பார்க்குறோம். இதில் தான் அந்த கோதாவரி ரிவர் அவருக்கு கால்பட்டு கோதாவரி தண்ணி வந்த இடம் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி தான் அது. அதாவது ராமர் பெருவிரலால் அழுத்தி வந்து இதுலேருந்து இறங்கி நம்ம கீழே வரும்போது இந்த மாதிரி ஒரு தண்ணி போகிற ஒரு ஓடை மாதிரி இருக்குது. அதில் தண்ணிக்குள்ளேயே நடந்து ஒரு குகைக்குள்ளே போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு பயந்துக்கிட்டே பாதி பேர் போகலை. நாங்கள் போனோம். உள்ள வரைக்கும் போய் பார்த்தோம். கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் மேலே நடக்க வேண்டியிருக்கு. இப்போ தெரியுது பாருங்கள் அந்த குகை. இது ஒரு ஆள் போனால் ஒரு ஆள் வர முடியாது, அந்த மாதிரி ஒரு இடமா இருக்குது. இந்த குகையில் போய் அங்கே கோதாவரி அம்மன் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வந்தோம். இதெல்லாம் ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இந்த மறக்க முடியாத ஒரு அனுபவம். ரொம்ப பிடிச்சது இது. இதில் எல்லாம் போகிறாங்க பாருங்கள். நாங்களும் இந்த தண்ணிக்குள்ளே அப்படியே நடந்து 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 பயந்துக்கிட்டே போனோம். போய் சாமியை நல்லா பார்த்துட்டு வந்தோம். இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடங்கள். Thanks.